ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் நடிகர் சூர்யா அவர்களை பற்றி ஒரு வீடியோவை, அதிர்ச்சிகரமான வீடியோ வெளியிட்டு தற்போது இணையதளத்தில் காட்டுத்தீ போல பரவிட்டு இருக்குங்க. முக்கியமான நடிகர் சூர்யா அவர்களும் அவருடைய மனைவி மற்றும் குடும்பத்தாரும் பூத்துல ஓட்டு போடுறதுக்கு போயிருக்காங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா சூர்யா அவர்களுடைய மனைவிக்கு வந்து அங்க ஓட்டு போடுறதுக்கு உரிமை இருக்கு. ஆனா சூர்யா அவர்களுடைய பெயர் வந்து நீக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோவில் அவர் பேசுற ஒரு காணொலி வந்து மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்திட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம காட்டுத்தீ போல வைரல் ஆயிட்டு இருக்கு. தற்போது அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் பேசி ஒரு வீடியோ வைரல் ஆகுது. இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க.
ஒரு வீடியோ நான் ப்ளே பண்ணுறேன், அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள்.
என் ஜனநாயக உரிமையை செலுத்துறதுக்காக அங்க வந்தேன். கடந்த எல்லா எலெக்ஷனுக்குமே என்னோட ஓட்டை, என்னோட உரிமையை நான் கரெக்டா செலுத்திக்கிட்டு இருக்கேன். ஆனா இந்த தடவை இந்த பூத்துல என்னோட பேர் விடுபட்டு போச்சு அப்படின்றாங்க. என்னோட மனைவியார் பெயர், அவங்க ஓட்டு இருக்குது, என்னோட ஓட்டு இல்ல, என் பேர் விடுபட்டு போச்சு அப்படின்றாங்க.
பார்த்துட்டீங்களா? ஆக்டர் சூரி, பிரபலமான நடிகர், ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி ஓட்டுச்சாவடிக்கு போறார். போய் கேட்டால் என்னுடைய ஓட்டு இல்லை. இந்த ஆக்டர் வடிவேல் அவர்கள் சொல்றது போல கிணறா காணோன்ற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு அலட்சியமா தமிழ்நாடு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் நடந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வாழக்கூடிய இந்திய பிரஜை ஓட்டு போடணும் என்பது தன்னுடைய உரிமை. அந்த உரிமைக்காக கூட போராடக்கூடிய நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம். ஆக்டர் சூரி பிரபலமான நடிகர்ன்றதுனால எல்லாரும் நம்ம பேசுகிறோம். ஆனால் காமன் மேன் வாய்ஸை கேட்கறதுக்கு யாரும் தயாராக இல்லை. நீங்கள் கேட்கணும். நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுறீங்க. அந்த கருத்தை பேஸ் பண்ணி நான் ஒரு இந்திய பிரஜையா நான் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கும் தமிழ்நாடு எலெக்ஷன் கமிஷனுக்கும் கடிதம் எழுத போகிறேன். நீங்கள் நான் ரெண்டு பேரும் சேர்ந்து கேள்வி கேட்கக்கூடிய நேரம் இது. ஏன்னா யாருக்கோ ஒருத்தருக்கு நடந்தது நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி விட்டு போகக்கூடாது. நாளைக்கு இது உங்களுக்கு நடக்கலாம், எனக்கு நடக்கலாம்.